இந்த கெடமலைக்கு யாருமா உங்களுக்கு எந்த ஆட்சியில ரோடு போட்டோம் அதை சொல்லுங்க.
திமுக ஆட்சியில்.
யாரு முதலமைச்சர்? யார் போடுற ரோடு போட்டா சொல்லுங்க.
ஸ்டாலின்.
கனமா சொல்லுங்க.
ஸ்டாலின்.
சரி, நீங்க இந்த சரி சரிப்பா, இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து உங்களுக்கு சாலை வசதியே இல்லாம, சாலை இல்லாதனால ரோடு இல்லாதனால என்னாச்சு, இங்க எல்லாம் விவசாயம் பண்ணாம கீழே போனீங்க. இப்ப அங்க மேலூர் வரைக்கும் சாலை ரோடு போயிடுச்சு அந்த பக்கம். நாங்களும் அங்க இப்ப ஒரு போன மாசம் அங்க போயிட்டு வந்தோம். இப்பதான் இங்க வரோம். அதாவது இதுக்கு முதல்ல இந்த சாலை போடுறதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டோம் அப்படிங்கறது நீங்க எல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். திமுக ஆட்சி வந்தது, சாலை போட்டாங்க, அதெல்லாம் சரி, இதுக்காக எவ்வளவு பாடுபட்டோம் இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். முதல்ல உங்க பகுதி கவுன்சிலரா யார்? உங்க கவுன்சிலர் யார் சொல்லுங்க? 5000 கவுன்சிலர் யாரு? இவர் தான் உங்க 5000 கவுன்சிலர், ஒன்றிய செயலாளர் ஆர்எம்டி, தெரியுதா?
துரைசாமி அண்ணன்.
இவர் பேர்ல ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டோம், பசுமை தீர்ப்பாயம்னு சொல்றது. டெல்லியில இங்கெல்லாம் இந்த ரோடு போடுறதுன்னா ஏதோ கான்ட்ராக்ட்காரங்கிட்ட கொடுத்து அரசாங்கம் பணம் ஒதுக்கி எல்லாம் ரோடு போட முடியாது. சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, பசுமை தீர்ப்பாயம் டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துல நாம போய் அனுமதி வாங்கணும். உச்ச நீதிமன்றத்துல அனுமதி வாங்கிய பிறகுதான் பசுமை தீர்ப்பாயம் அனுமதி கொடுத்த பிறகுதான் சாலைக்கு எஸ்டிமேட்டே போட முடியும். அந்த உச்ச நீதிமன்றத்துல போய் ஆர்.எம். துரைசாமி பேர்ல முதல்ல நான் கேஸ் போட்டேன். அந்த கேஸ் வழக்கு போட்டு இந்த மாதிரி நாமக்கல் மாவட்டத்துல வெண்ணந்தூர் ஒன்றியத்துல போதமலைன்னு இருக்கு. அந்த போதமலையில கீழூர் கெடமலைக்கு சாலை வசதி வேணும். மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? 34 கிலோமீட்டர். இன்ஜினியர் சார், 34 32 கிலோமீட்டரா? டோட்டலா ரெண்டு எத்தனை கிலோமீட்டர் வருது? எத்தனை கிலோமீட்டர்? 33 கிலோமீட்டர். மொத்தம் 33 கிலோமீட்டருக்கும் 33 அதான் 33 கிலோமீட்டருக்கு ரோடு போடணும்னு பசுமை தீர்ப்பாயத்துல வழக்கு தொடர்ந்தோம். இந்த ஆட்சி அமைந்த பிறகு 2021ஆம் ஆண்டு நான் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நான் டெல்லிக்கு போய் செஞ்ச முதல் காரியம், நான் எம்பி ஆகி டெல்லிக்கு போய் செஞ்ச முதல் காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு பசுமை தீர்ப்பாயத்துல ஆர்டர் வாங்குறதுக்காக நான் போட்ட கேஸ் தான் என்னுடைய முதல் காரியம் டெல்லியில. பசுமை தீர்ப்பாயத்துல என்ன சொன்னாங்கன்னா, சரி நாங்க ரோடு போடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கிறோம் அப்படின்னு கலெக்டர், டிஎஃப்ஓ எல்லாத்தையும் டெல்லி வர சொல்லி நமக்கு உத்தரவு கொடுத்தாங்க. அந்த உத்தரவு கொடுக்கறப்ப என்ன ஆச்சுங்க அப்படின்னா, இந்த 33 கிலோமீட்டருக்கு மரத்தை வெட்டணும். இந்த மரத்தை வெட்டி தான் ரோடு போடணும். இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுதுன்னா மரம் வெட்டக்கூடாது, மரம் இருந்தாதான் மழை பெய்யும், மரம் வெட்டக்கூடாது. சரி, மக்கள் வசதிக்காக நீங்க மரம் வெட்டணும் ரோடு போடணும்னா எவ்வளவு மரம் வெட்டுறீங்களோ அந்த அளவிற்கு மரத்தை வைக்கணும். அதுக்கு எத்தனை மடங்கு? 10 மடங்கு மரம் வைக்கணும். அதுக்கு எஸ்டிமேட் எங்களுக்கு போட்டு கொடுத்த பணம் எவ்வளவு தெரியுமா? 1.75 கோடி பணம் கட்டணும். நாங்க முதல்ல இந்த மரத்தை வெட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு 1.75 கோடி. சரி, 1.75 கோடி பணம் கட்டி போடலாம். ஆனா இந்த மரத்தை எங்க வைக்கணும்? அதுக்காக நாங்க கண்டுபிடிச்ச இடம் முள்ளுக்குறிச்சியில. இந்த முள்ளுக்குறிச்சியில ஏறத்தாழ 7 ஏக்கரா. நீங்க எல்லாம் ஏதோ ரோடு போடுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். இந்த பசங்க, இந்த சின்ன பசங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் எப்படி இந்த ஊருக்கு ரோடு வந்தது, இதுக்கு என்ன கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் உண்மை தெரியணும். அப்ப முள்ளுக்குறிச்சி நீங்க இன்னும் போய் பாருங்க, முள்ளுக்குறிச்சியில காலி இடம், விவசாய இடத்தை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல மரத்தை நாங்க இங்க எவ்வளவு மரம் வெட்டுறோமோ அந்த மரத்துக்கு இணையாக அங்க மரத்தை நடுறோம்னு இடத்தை காட்டணும். சரி, இடத்த காட்டிட்டீங்க, அதை கோர்ட்ல ஒத்துக்கிட்டான். பணம் 1.75 கோடி கட்டுங்கிறாங்க. நாங்க உங்ககிட்ட யாருக்கிட்டையும் ஒரு பைசா கூட வசூல் பண்ணல. யாராவது ஒரு பைசா அதுக்கு பணம் கொடுத்தீங்களா?
இல்ல இல்ல.
கனமா சொல்லுங்க, ஒரு பைசா கூட கிடையாது. நாங்க என்ன பண்ணோம், நம்ம அமைச்சர் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கல்ல, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மதிவேந்தன், இவரு ஒன்றிய செயலாளர் RM Duraisamy, நாங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா வெண்ணந்தூர் யூனியன் ஆபீஸ்ல பணம் இருந்தது. எங்க இருந்தது பணம்? யூனியன் ஆபீஸ்ல போய் உங்க ஒரு பஞ்சாயத்துக்கு, அப்ப கலெக்டர் ஸ்ரேயா சிங் இருந்தாங்க. ஏமா அந்த பென்சில் பாரு, கண்ணுல குத்திக்கு போகுது, எடுத்து பென்சில் கையில கொடுக்காரு, கண்ணுல குத்திக்க அறியாப்புல. இந்த வெண்ணந்தூர் யூனியன் ஆபீஸ்ல போய் 1.75 கோடிக்கு பணம் வேணும்னு அப்ப கலெக்டர் கிட்ட கேட்டு யூனியன் ஆபீஸ்ல இருந்து அந்த மரத்திற்காக, மரம் வைப்பதற்காக பசுமை தீர்ப்பாயம், பசுமை தீர்ப்பாயத்துக்கு கட்டுனது 1.75 கோடி. இதை கொண்டு போய் டெல்லியில கட்டணும். டெல்லியில பணம் கட்டுறப்ப கடமலைக்கு தனியா கட்டணும், மேலூர் கீழூருக்கு தனியா கட்டணும். அது ஒரு கணக்கு, அது இவர் சொல்லுவார். அந்த கணக்கு மாறி போய் கடமலை காசு கீழூருக்கு போயிடுச்சு. அப்புறம் அதை மாத்தி போட்டோம். அப்புறம் எல்லாம் சேர்ந்து நமக்கு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுத்தாங்க. 33 கிலோமீட்டர்ல நீங்க மரத்தை வெட்டி ரோடு போடலாங்கிற தீர்ப்பு வந்தது.
2 மடங்கு இடம் கொடுக்கணும்.
இடமும் கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சோம். சரி, உச்ச நீதிமன்றத்துல உத்தரவு வாங்கிட்டோம். மரத்தை வெட்டுறதுக்கு பணமும் கட்டியாச்சு. முள்ளுக்குறிச்சியில இந்த மரத்தை வைக்கிறதுக்கு இடத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. சரி, எல்லாம் முடிஞ்சது. ரோடு போடணும். ரோடு போடுறதுக்காக சரி எஸ்டிமேட் போட்டு பார்த்தா ஒரு பைசா ரெண்டு பைசா இல்ல. நல்லா கேட்டுக்கோங்க தம்பி, ஒரு பைசா ரெண்டு பைசா இல்ல, 1000 2000 இல்ல, 1000 2000 கிடையாது. மொத்த எஸ்டிமேட் எவ்வளவு ஏடி சார்? ரெண்டு இதுக்கும் எவ்வளவு? 140 கோடி. ஒரு பைசா 2 பைசா கிடையாது, 5 ரூபா 10 ரூபா கிடையாது, 1000 கிடையாது, லட்சமும் கிடையாது. 140 கோடி பணம் வேணும். இதை என்ன பண்றது? 140 கோடி பணம் வேணுமே. நம்ம துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இங்க நாமக்கலுக்கு வந்தாங்க. எங்க வந்தாங்கன்னா நாமக்கலுக்கு வர்றப்ப நானு அமைச்சரு RMD எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி கீழூர் மேலூர்ல இத்தனை மக்கள் வந்து சாலை இல்லாம இத்தனை நாள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாலை போட்டு தரணும், 140 கோடி ரூபாய் தார் ஊத்தாமலே தார் இல்லாமலே 140 கோடி இந்த பார்மேஷன் அமைக்கிறதுக்கு இவ்வளவு வேணும். உடனே அண்ணன் நான் முதலமைச்சர்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்னு சொன்னார். எண்ணி ஒரே மாசத்துல 140 கோடி ரூபாய் இந்த கீழூருக்கும் மேலூருக்கும் கெடமலைக்கும் புதுப்பட்டியிலிருந்து கெடமலைக்கு எத்தனை கிலோமீட்டர்? 8 கிலோமீட்டரா இன்ஜினியர்? 10 கிலோமீட்டர். இங்க எஸ்டிமேட் எத்தனை? உங்களுக்கு 34 கோடி. இங்க புதுப்பட்டியிலிருந்து இங்க வரதுக்கு 34 கோடி எஸ்டிமேட். அடுத்தது வடுகத்திலிருந்து மேலூருக்கு எத்தனை கோடி? 105 கோடி. எங்கிருந்து? வடுகத்திலிருந்து மேலூருக்கு போயிடுச்சு. பெருமாளை போய் பார்க்கலாம். மேலூர்ல பெருமாள் கோயில் இருக்குது இல்ல, பெருமாளை போய் பார்க்கலாம். மேலூர் நாங்க போயிட்டு வந்துட்டோம். நாங்க கீழூர் வரைக்கும் போனோம், மேலூருக்கு ரோடு போடாம இருந்தது, அங்க வரைக்கும் போயாச்சு. இப்ப அதெல்லாம் ரோடு போட்டு இன்னைக்கு வந்து அங்கேயும் 90% முடிஞ்சிருச்சு, இங்கேயும் 90% முடிஞ்சிருச்சு. நானும் மந்திரி இதுக்கு முன்னாடியே இங்க வரலான்னு பார்த்தோம், அப்ப வர முடியல. நான் கப்பங்காட்டார் அனுப்பி விட்டேன். நம்ம முன்னாள் எம்எல்ஏ இருந்தால KP Ramasamy, இப்ப ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு முன்னாடி அவர் முன்னாள் எம்எல்ஏவையும் இவரையும் அனுப்பிச்சு விட்டார். இங்க ரோடு வந்த உடனே ஒரு கடா வெட்டுறாங்க, சரின்னு அவரு அனுப்பிச்சு விட்டா. அப்புறம் நான் வந்து அப்ப டெல்லியில பார்லிமெண்ட்ல இருந்தேன், அதனால வர முடியல. இப்ப நானும் அமைச்சரும் வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்று, ஏன்னா கீழூருக்கு அங்க போயிட்டோம், இங்க வரணும்னு இப்ப இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த சாலையை அமைத்து கொடுத்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் திமுகவுக்கும் நீங்கள் என்றைக்கும் நன்றி கடன்பட்டவர். வேற எந்த ஆட்சியிலையும் செய்ய முடியாது, வேற யாரும் இது செய்ய முடியாது. திமுக ஆட்சியில மட்டும்தான் செய்ய முடியும். நாங்க ஆட்சி இருக்கிறப்பதான் 2006ல கரண்ட் கொண்டாந்தோம். அதுக்கப்புறம் எங்க ஆட்சியில தான் இப்ப மறுபடியும் ரோடும் போட்டோம். வேற யாரும் துரும்பு கூட எடுத்து போட முடியாது, துரும்பு கூட எடுத்து போடல. இந்த உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்டதுக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய் நம்ம RM Duraisamy ஒன்றிய செயலாளர் கட்டினார். நாங்க 5 லட்சம் ரூபாய் உச்ச நீதிமன்றத்துல கேஸுக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய். இன்னைக்கு வரைக்கும் இந்த கனகராஜா ஆகட்டும், இந்த இவர் பேர் என்ன, மாதேஸ்வரன் ஆகட்டும், நாங்க யாருக்கிட்டையும் இந்த பகுதியில நீதிமன்றத்துக்கு கட்டுற பணமாக இருக்கட்டும், வக்கீலுக்கு கொடுக்கிற பீஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் யாருக்கிட்டையும் நாங்க ஒரு பைசா கேட்க கிடையாது. அத்தனையும் நானும் அமைச்சரும் ஆர்.எம். துரைசாமியுமே அத்தனை பணமும் உங்கள் சார்பாக கட்டினோம். உங்கள் சார்பாக அத்தனை வக்கீலுக்கு கொடுக்கிற பணம். ஏப்பா மாதேஸ்வரன், நீ ஏதாவது பணம் கொடுத்தியா? கனகராஜ், நீ எங்கிட்ட இருந்து வாங்கிக்க, நீ எங்க கொடுப்ப? ஏன் நாங்க ஒரு பைசா கூட நாங்க யார்கிட்டையும் வாங்க கிடையாது. எல்லாமே வக்கீல் பீஸ் கட்டணும், நீதிமன்றத்துக்கு பீஸ் கட்டணும். கடைசியில என்ன தெரியுமா, இந்த கனகராஜ் இந்த முட்டுக்கல்லு போடணும். இப்ப ரோடு போடுறதுக்கு அளவு முட்டுக்கல்லு போடணும். ஏ கனகராஜ் இங்க வா, நீ அங்க போடுறீங்க வா, நீ அங்க போனீங்கன்னா கலாட்டா பண்ணி போடுவீங்க வா. இந்த முட்டுக்கல்லு போடணும். இந்த முட்டுக்கல்லுக்கு ஏறத்தாழ 35 லட்ச ரூபாய் பணம் பத்தல. நல்ல வேலையா இந்த எருமைப்பட்டியில இருந்து ஒரு மவராசன் கான்ட்ராக்டுக்காரன் வந்து மாட்டினா போலதான், அங்க பின்னாடி நிக்கிறா போல பாரு. இது அவர் இல்லைன்னா நடக்கவும் நடக்காது, ஒண்ணும் கிடையாது. இந்த முட்டுக்கல்லுக்கு அவர்கிட்ட சொன்னேன். அவர் என்னன்னாரு, இந்த கனகராஜ் கிட்ட சொல்லுங்க, நான் முட்டுக்கல்லு போட்டுறேன், ஆளை கூட்டிட்டு வந்து முட்டுக்கல்லு போட்டுறேன்னாரு. இந்த கனகராஜ் கிட்ட எல்லாம் வேலையாகாது. அவரே முன்ன பின்ன அனுசரிச்சு முதல்ல இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலயும் அந்த முட்டுக்கல் போட்டாங்க தெரியுமில்ல. அந்த முட்டுக்கல்லு கூட அதை வேலை செய்யறதுக்கு வந்த உங்க ஆளுங்களுக்கெல்லாம் கூட அதுல சில பேர் இந்த பகுதியை சேர்ந்தவங்க, கீழூர்காரங்க எல்லாம் வந்தாங்க.
போட்டாங்க சார், போட்டாங்க சார்.
அவர்களுக்கு கூட நாங்க அவங்களுக்கு என்ன கூலியோ அந்த கூலியை குறைக்காமல் கொடுத்து விடுங்கள் என்று அவர் அந்த ஒப்பந்ததாரர் உங்களுக்கு கரெக்டா கொடுத்தார். இன்னைக்கு சாலை வசதியை அமைத்து கொடுத்திருக்கோம். சரி, சாலை அமைச்சாச்சு. இனிமேல நீங்க செய்ய வேண்டியது என்ன? இனிமேலும் கீழே இருக்கிறவங்க எல்லாம் மேல இங்க குடி வந்துடணும். இப்ப கீழூர்ல என்ன ஆச்சுன்னா, கீழூர்லயும் மேலூர்லயும் எல்லாம் இப்ப வந்து மிளகு செடி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க தெரியுமா?
ஆமாம் சார்.
எல்லாம் மிளகு செடி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க நீங்களும் வைக்கிறீங்களா? சரி, ஆமா, மிளகு செடி வைக்கணும்.
இங்கே இருக்குதுங்க, இங்கே இருக்குதுங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு விவசாயம் பண்றதுக்கு காசு வேணும், லோன் கொடுக்கணும், உரம் வேணும், அக்ரி வேணும், சின்ன சின்ன டிராக்டர் வேணும், கிணறு வெட்டுறதுக்கு காசு வேணும்.
கிணறு வெட்டுறது.
இதுக்கு எல்லாம் நான் திட்டம் போட்டு வரக்கூடிய 28ஆம் தேதி நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்காக அது 30ஆம் தேதி வச்சுக்கலாமா? சரி, நீங்க சொல்ற தேதி வச்சுக்கிறேன். 30ஆம் தேதி கெடமலைக்கு சேர்த்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கெடமலைக்கும் சேர்ந்து கீழூருக்கும் மேலூருக்கும் தனியாக ஒரு கூட்டுறவு பேங்க் மேலேயே பேங்க் ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் சும்மா கிடையாது, யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
கோரிக்கை கோரிக்கை வில்லங்க பண்ண.
இப்ப இன்னைக்கு யார் யாரா வராங்க, கட்சி ஆரம்பிக்கிறாங்க, என்னென்னத்தையோ பண்றாங்க, சொல்லலாம், யாரும் செய்ய மாட்டாங்க.
நாங்க அமைதியா இருந்தோம், உங்களுக்கு செஞ்சு காட்டணும், எல்லாத்துக்கும் சொன்னதை செஞ்சு காட்டணும். இப்ப பேங்க் வந்து 30ஆம் தேதி எங்க தெரியுமா ஆரம்பிக்கிறோம்? கீழூர்ல பேங்க் ஆரம்பிக்கிறோம். நீங்க எல்லாரும் வந்துடணும்.
சரி, வந்துடுறேன்.
நீங்க வந்து இங்க இருக்கிற பட்டாதாரரு, இங்க இருக்கிற ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பேங்க்ல மெம்பர் ஆனா தான் உங்களுக்கு உரம் மானியம் கிடைக்கும், வட்டி இல்லாத கடன் கிடைக்கும். இனிமேலும் சொசைட்டில வந்து வடுகத்துல வாங்கிட்டு இருந்தீங்க, புதுப்பாளையத்துல வாங்கிட்டு இருந்தீங்க. அந்த செக்ரட்டரி எங்கப்பா? அப்படியா? இனிமேல் உங்களுக்கு அங்கெல்லாம் கிடையாது. உங்க பேங்க் இங்கேயே ஆரம்பிக்கிறோம். பேங்க் ஆரம்பிக்க போறோம், பஸ் விட போறோம். அதனால இவர் தான் இப்ப எத்தனாம் தேதி இப்ப பேங்க் பதிவு பண்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு சார், பண்ணியாச்சு சார்.
எத்தனாம் தேதி ஆரம்பிக்கலாம்?
14ஆம் தேதி ரிஜிஸ்ட்ரேஷன் சார்.
அங்க இடத்த பாத்துக்கோங்க. இடத்த பார்த்து கிளீன் பண்ணி நீங்க தான், இவர் தான் முதல் உங்க பேங்க் செக்ரட்டரி.
சரிங்க சரிங்க.
பாருங்க, இவர் தான் செக்ரட்டரியா வரப்போறாரு. உங்களுக்கு எல்லாமே பண்றோம், உங்களுக்கு பண்ணாதது ஒண்ணும் கிடையாது. நீங்க மட்டும் எங்களை மறந்துடக்கூடாது, அவ்வளவுதான்.
மறக்க மாட்டேன் சார், மறக்க மாட்டேன் சார்.
எப்படி மறக்க முடியும்? மறந்தா பெருமாள் விடுவாரா? இத்தனை பேர்த்துக்கு இவ்வளவு செஞ்சுட்டு வந்து இப்ப பேங்க் ஆரம்பிக்க போறோம். அந்த பேங்க்கு நீங்க எல்லாம் மெம்பர் ஆயிட்டா என்னென்ன கிடைக்குன்னு சொல்லுங்க. மாசூல் லோன், தனியா டிராக்டர், இது எல்லாமே உங்களுக்கு ரேஷன் கடை மேலேயே ரேஷன் பொருள் போடுவோம், எல்லாமே மேலேயே நடக்கும். அதனால நீ இனிமேல யாரும் நிலம் கேட்டா கொடுத்துறாதீங்க. எல்லாம் உங்க நிலமெல்லாம் இனிமேல பல லட்சம் பல கோடி வந்துடும். இப்ப இவர் ஏதாவது நிலம் கேட்டாரா கேட்க மாட்டாரு. இன்னைக்கு எல்லாம் பல லட்சம் பல கோடி. இன்னைக்கு பஸ் விட போறோம், டூரிஸ்ட் வரப்போகுது, ஏற்காடு ஊட்டி மாதிரி இது ஆகி போயிடும். இப்பயே வர ஜில்ல. அதனால நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, உங்களுடைய நிலத்தை பாதுகாத்து சரி பண்ணி விவசாயம் பண்ணினீங்கன்னா தான் இந்த பேங்க் மூலியமா லோனு, கடன் வசதி எல்லாம் தரும். வீடு கட்டுறதுக்கு கடை, மாசூல் பண்றதுக்கு கடை, டிராக்டர் எல்லாம் வாங்கி பண்ணலாம். நீங்க உற்பத்தி பண்ற பொருளை கீழே கொண்டாடலாம். கீழே கொண்டாந்தாதான் விலை கிடைக்கும். எல்லா பொருளுக்கும் இனிமேல் ரோடு வந்துருச்சு, கடை கடை கடைன்னு கொண்டாந்துடலாம். அதுக்கும் வியாபாரிகள் மேல வந்து பொருள் வாங்குறதுக்கு பிற்காலத்துல உங்களுக்கு இங்கேயே ஏழை மையம் விவசாயிகள் உற்பத்தி செய்யற பொருள் விற்கிறதுக்கான வசதியும் பண்ணி கொடுக்குறோம். எல்லா வசதியும் இனிமேல கீழே என்ன வசதி கிடைக்குதோ அதே வசதி மேல உங்களுக்கு கிடைக்கும். மேல பவுன் வச்சா லோன் வாங்கிக்கலாம், மாசூல் லோன் வாங்கிக்கலாம், ரேஷன் கடை வந்துருது, டிராக்டர் வந்துருது, எல்லாம் வந்துருது. இங்கேயே வந்து ஒரு 4 டிராக்டர் 5 டிராக்டர் சொசைட்டி வாங்கிடும். யாருக்கு வேணுமோ எடுத்து ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி எல்லா வசதியும் இங்க நாங்க பண்ணி தரோம். ஆகையால் இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்க வாழ்க்கையில முன்னேறணும். உங்க குழந்தைகளை படிக்க வைங்க, எல்லாரும் படிக்க வைங்க. இப்ப கெடமலையில கீழூர்ல ஒரு பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்குது. ஒரே பொண்ணு இந்த போதமலையில முதல்ல டாக்டருக்கு படிச்சு. அந்த பொண்ணு தான் இந்த ஒன்றிய செயலாளர். அந்த பொண்ணு பேர் என்னப்பா?
ரமணி.
ராமணி. யார் விட்டு பொண்ணது?
பிச்சைமுத்தூட்டு பொண்ணு ரமணின்னு. அதுதான் டாக்டருக்கு படிச்சது, மெட்ராஸ்ல படிச்சது. இப்ப அது வந்து இவர் வீட்டுல ஒரு மீட்டிங் போட்டோம். அங்கதான் வந்து நம்ம துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் வந்தப்ப அவங்களுக்கு நன்றி சொல்லிச்சு அந்த பொண்ணு. நான் முத முத போதமலையில இருந்து டாக்டர் ஆயிருக்கிறேன், எங்க ஊருக்கு நீங்க ரோடு போட்டு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு நம்மளுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு அந்த பொண்ணு தான் முதல்ல நன்றி சொல்லிச்சு. இங்க கூட்டம் போட்டு அன்னைக்கெல்லாம் வந்து பண்ணு. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களை எல்லாம் படிக்க வைங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு டெப்டி கலெக்டர் ஆச்சு, டிஆர்.
இப்போ 3 பேர்.
யார் பொண்ணு?
வெள்ளையன்.
வெள்ளையன்.
வேலை ஒரு பொண்ணு டிஆர் டெப்டி ரிஜிஸ்டார் ஆகி என்னை வந்து பார்த்தது. டெப்டி கலெக்டரா?
எப்படி தாசில்தார்?
டெப்டி இல்ல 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 தாசில் ஒரு பொண்ணு டெப்டி கலெக்டரா டிஆர் ஆச்சு. ஆமா, இன்னும்
ரெண்டு பொண்ணு, உங்க தம்பி பொண்ணு தாழ்த்து ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கு.
ரெண்டு பொண்ணு இப்ப இந்த வருஷம் இப்ப இன்னும் ரெண்டு பிள்ளைங்க சேர்ந்துருக்கிறாங்க.
ஒரு ஃபஸ்ட் இயர் தான், ரெண்டாவது செகண்ட் இயர்.
அதனால படிக்க வைங்க. உங்க பொருளாதாரத்துல உங்களை உயர்த்திக்கணும்னு நான் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இன்னும் 10 நிமிஷம் அமைச்சர் பேசுவார், இன்னும் பேசினா 5 நிமிஷத்துல முடிச்சிருவோம். பொறுமையாக இருந்து ஒவ்வொருத்தராக உங்களுக்கு நாங்க உங்களை சந்திக்கிறப்ப சும்மா வந்து உங்களை பார்க்க கூடாது, உங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும். அதுக்காக நாங்க பரிசோட வந்திருக்கிறோம். வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்ப.